siragadikka aasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்த மனோஜ் கிட்ட ரோஹிணி கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ், போலீஸை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்த அந்த கதரோட ஃபோட்டோவை எடுத்தியா இல்லையா அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது ரோஹிணி, நானும் போய் அங்கே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்க எப்போ போய் அந்த வீடியோவெல்லாம் பார்த்து கதிரோட ஃபோட்டோ எப்போ கிடைக்கும்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றி இங்கே போலீஸ் எப்போ விசாரிப்பாங்கன்னு கூட தெரியலையே. எனக்கு என்னவோ கதிர் மூலமாக பணம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையே இல்லாமல் போயிருச்சு ரோகிணி. பேசாமல் அந்த முத்துவும் மீனாவும் மலேசியாலேருந்து கூட்டிகிட்டு வந்த அந்த ரெண்டு பேர்கிட்டையும் உன் அப்பாவை பற்றி சொல்லி அவரை வெளியில் எடுக்கிறதுக்கு நீ உதவி கேட்டிருக்கலாம். ஆனால் நீ தான் பல்லு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்ட. உதவி செய்ய வரவங்க கிட்டேயும் நீ உதவின்னு கேட்க மாட்டேங்கிற, உன்னை பற்றியும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, உன் குடும்பத்தை பற்றியும் எங்களுக்கு ஒழுங்காக எதுவும் தெரிய மாட்டேங்குது. பேசாமல் உன் மாமாவுக்காவது ஃபோன் பண்ணி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்குற வழியை பாரு. அதை விட்டுட்டு இந்த கதிர் மூலமாக முப்பது லட்ச ரூபா பணம் கிடைக்கும்னு நம்ம எதுக்கும் காத்துட்ருக்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே வந்து ரோஹிணி சொல்கிறாங்க, உனக்கு எதில் தான் நம்பிக்கை இருந்திருக்கு? உன்னால் பணத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்து தான் நானே எல்லா ஏற்பாடையும் செஞ்சேன். ஆனால் உன்னால் அந்த கோயிலில் இருக்க வீடியோ ஃபுட்டேஜை கூட வாங்கிட்டு வர முடியல. அப்புறம் நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற மனோஜ்? பணம் மட்டும் என் மாமா கிட்டேருந்து கேட்டு வாங்கி தரணும். ஆனால் உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுல்ல. உன்னை நம்பி கல்யாணம் பண்ண பாத்தியா, எல்லாமே என்னுடைய தப்பு. உனக்கு உதவி செய்ய ஜீவா கொடுத்த பணத்தை உனக்காக கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன் பாத்தியா, எல்லாமே என் தப்பு தான். மொத்தத்தில் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது, நிம்மதியாக நான் தனியாகவே இருந்திருக்கலாம் போல. எப்போ பார்த்தாலும் ஒரு பக்கம் உன் அம்மா, இன்னொரு பக்கம் நீ உன் மாமா கிட்ட இருந்த பணத்தை வாங்கி கொடுத்தே ஆகணும்னு இப்படி அடம் பிடிக்கிறீங்க. ஏமாந்த பணத்தை வாங்கணுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட உனக்கு இல்லைல்ல. மீனாவும் முத்துவும் பார்த்தல, எப்படியாவது பணத்தை கண்டுபிடிக்கணும்னு அங்கே கோயிலில் போயெல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அந்த வீடியோ அவங்களுக்கு கிடைச்சா சீக்கிரமாகவே கதரை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அந்த முத்து மூலமாக வீட்டுக்கு அந்த முப்பது லட்ச ரூபா பணம் வந்தால் முத்து கண்டிப்பாக அவரோட பங்கையும் எடுத்துப்பாரு. மீதி பணத்தையும் மாமா கிட்ட சொல்லி உனக்கு தரவிட மாட்டாரு. முழு பணமும் உனக்கு வரணும்னா நாம தான் ஏமாந்த பணத்தை நாமளே கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லை, முத்து கண்டுபிடிச்ச பணம் நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறதே நல்லது. அப்புறம் நான் தான் அந்த பணத்தை கண்டுபிடிச்சேன்னு அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க அந்த முத்துவும் மீனாவும். அதுக்காக தான் பணத்தை நான் கண்டுபிடிச்சி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஒவ்வொரு முயற்சியாக நான் செய்கிறேன். ஆனால் உனக்கு எதுலேயும் பொறுப்பும் இல்லை, அக்கறையும் இல்லை. அங்கே போய் போலீஸ்கிட்ட பேசி அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த வீடியோவில் இருக்கிற கதிரோட ஃபோட்டோவை கூட உன்னால் எடுக்க முடியல. உன்னெல்லாம் அப்புறம் நம்பி எதுக்கு மனோஜ்? உனக்கு உன்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்த போகிறதே இல்லை. உன்கிட்ட பேசியும் வீண் தான் அப்படின்னு இங்கே மனோஜ் மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், என்ன ரோகிணி எப்போ பார்த்தாலும் புத்திசாலித்தனம் இல்லை திறமை இல்லைன்னு நீயும் அந்த ஜீவா மாதிரியே என்ன சொல்லிட்டு இருக்க. நீ என் மேலே நம்பிக்கை வச்சு தானே கல்யாணம் பண்ண. ஆனால் இப்படி அந்த கதிர் வந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி எடுத்துகிட்டு போவான்னு எனக்கு என்ன தெரியுமா? இல்லை வேணும்னா நான் ஏமாந்து போய் நிற்கிறேன், நீயும் இப்படியெல்லாம் பேசாத, எனக்கு திறமையே இல்லைன்னு நீ சொல்லும்போது எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயா வந்துடுறாங்க. என்னம்மா ரோகிணி, நீ எதுக்குமா என் பையன் மனோஜை இவ்வளோ திட்டிகிட்டு இருக்க? பணத்தை எப்படியாவது கண்டுபிடிப்பேன்னு நீ தானே சொன்ன, மனோஜா சொன்னா? இல்லையே, பேசாமல் முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கட்டும்னு விட்டுருக்கலாமே. இப்போ என்னடா நான் தேவையில்லாமல் மனோஜை திட்டிகிட்டு இருக்க? இதுக்கு தான் சொன்னேன் உன் மாமாவை வர சொல்லு, பணத்தை நானே கேட்குறேன்னுட்டு. நீ எந்த வழியிலையும் பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிற. இதுக்கிடையில மனோஜை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ தானே பணத்தை ஏமாத்தலாம், அந் ஜீவா கிட்ட வாங்கின பணத்தை வச்சு கடையை ஆரம்பிக்கலான்னு மனோஜுக்கு ஐடியா கொடுக்க போய் தான் இப்போ நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன். சீக்கிரமாகவே பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. அதை விட்டுட்டு மனோஜெல்லாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் ரோகிணி. உன் மாமா மூலமாக பணம் வரட்டும். கதிரை அப்படியே கண்டுபிடிச்சாலும் மொத்த பணத்தையும் அவன் என்ன கையில் வச்சுட்டேவா இருக்க போகிறான்? அவன் கண்டிப்பாக இந்த பணத்தெல்லாம் வீணாக செலவு செஞ்சுருப்பான். இன்னும் எவ்வளோ பணம் கிடைக்குமோ அது வேற தெரியல. பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ. அதனால் கதிரை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏமாந்தது ஏமாந்தது தான். சீக்கிரமாக இங்கே பொங்கல் வேற வருது. உன் மாமா கிட்ட சொன்னேன்னா அவர் வந்து சீர்வரிசை கொண்டு வரலனாலும் பரவாயில்ல, இந்த பணத்தையாவது ஏற்பாடு பண்ணி தர சொல்லு, புரியுதா? இப்படி ரெண்டு பேரும் பேசுகிறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு விஜயாவும் ரோகிணியை திட்டிட்டு போகிறாங்க. அதனால ரோ ரோகிணிக்கு விஜயா பேச பேச ரொம்பவே கோவம் வருது. உடனே ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நீ முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து நிற்கிற, ஆனால் உங்க அம்மா பொங்கல் சீரை பற்றி பேசிட்டு போகிறாங்க. என் மாமா வந்து முப்பது லட்ச ரூபாயை பொங்கல் சீரா கொடுக்கணுமா உங்கள் அம்மாவுக்கு? இந்த குடும்பத்துக்கு வேற நான் மருமகளாக வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும் அப்படின்னு கோவமாக பார்லருக்கு கிளம்பிடுறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவும் டான்ஸ் கிளாஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதியை பார்க்கறதுக்காக வர வராங்க. இங்கே ஸ்ருதியோட அம்மாவை பார்த்துட்டு விஜயாவும் ரொம்ப சந்தோஷமாக, பணக்கார சம்மந்தியாச்சே, என்னதான் ஸ்ருதி எனக்கு மரியாதை கொடுக்கலனாலும் சம்மந்தி மூலமாக ஸ்ருதிக்கு நிறைய பணம் நகைன்னெலாம் கிடைக்கணும், ஸ்ருதிக்கு நிறைய சொத்து கிடைக்கணும்னா இவங்க எல்லாரையும் நான் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு பணத்துக்காக சிரிச்சுக்கிட்டே விஜயா அவங்கள உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. மீனா சீக்கிரமா வா மீனா, காஃபிலாம் கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்ல, ஸ்ருதியோட அம்மா வந்திருக்காங்க பாரு, ஸ்ருதியவும் வர சொல்லு அப்படின்னு விஜயா ரொம்பவே ஆசையாக சிரிச்சுக்கிட்டே அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. உடனே நான் சும்மா தான் சம்மந்தி வந்தேன், இங்கே ஸ்ருதியை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா ஸ்ருதிக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. இப்போ அவருடைய பிஸ்னஸில் பெரிய லாபம் கிடச்சிருக்கு. அதனால தான் ஸ்ருதியை பார்த்து ஸ்ருதியை தங்க நகை வாங்குறதுக்காக கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவருக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நகையெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா சம்மந்தி, ஸ்ருதிக்கு நீங்கள் தங்க நகை வாங்கி கொடுக்க போகிறீங்களா? அப்படியா, இங்கே ரோஹிணியோட மாமாவும் இங்கே கண்டிப்பாக பணம்லாம் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு தேவையானதெல்லாம் அவங்க மலேசியாவிலேருந்து அனுப்பி வைக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு ரோஹிணியை விட்டு கொடுக்காம பொய் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் அங்கே வந்த ஸ்ருதி, ஏன் ஆண்டி பொய் சொல்கிறீங்க? இப்போ வரைக்கும் ரோஹிணி வீட்டு சைட்லேருந்து யாரும் ரோஹிணியை வந்து பார்க்கவே இல்லை. அவங்க எங்கே பணம் கொடுத்தாங்க?
இங்கே அண்ணாமலை மாமாவோட பணத்தை எடுத்து தானே இங்கே ரோகிணியே மனோஜுக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க? ரோஹிணி வீட்டிலேருந்து எந்த பணமும் வரல, யாரும் ரோஹிணியை வந்து பார்க்கவும் இல்லை. நீங்கள் தான் மம்மி அப்பப்போ என்னை வந்து பார்க்குறீங்க, எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போகிறீங்க. ரோஹிணியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு விஜயா ஆண்டி எவ்வளோ போய் சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் ரோஹிணியை தானே உங்கள் விஜயா அத்தைக்கு ரொம்பவே பிடிக்குது. அவங்க பொய் சொன்னாலும் ஏமாத்தினாலும் ரோஹிணியை தானே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி, எனக்கு ஸ்ருதியவும் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ருதிமா உங்கள் அம்மா கிட்ட நீ பேசுமா, ஏதோ உனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே ஸ்ருதியும், எனக்கு எதுக்குமா நகையெல்லாம், எனக்கு தான் தேவையான நகை எல்லாத்தையுமே நீங்கள் அப்பப்போ வந்து கொடுக்குறீங்க. எனக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சப்பையும் அவ்வளோ நகையை போட்டு விட்டீங்களேம்மா, அந்த நகை எல்லாமே அப்படியே தான் இருக்குது, நான் அதை பயன்படுத்துகிறதே இல்லை. இங்கே நம்ம ரவிக்கு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது தான் அந்த நகையெல்லாம் வச்சு எப்படியாவது பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். இப்போ எனக்கு எதுக்குமா நகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும், என்ன ஸ்ருதிமா நகை கொண்டு வந்து நகை வாங்க போகலான்னு கூப்பிட்டா ஆசையாக நீ போவியா, அதை விட்டுட்டு நகையெல்லாம் எதுக்குன்னு சொல்கிற? உன் அப்பா அம்மா இங்கே சொத்து சேர்க்குறாங்க சம்பாதிக்கிறாங்கன்னா அது எல்லாமே உனக்கு தானே, நீ ஆசைப்படலைனாலும் அவங்க தரதை நீ வாங்கிக்கணும், பின்னாடி ரவிக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும்ல, அதுக்கு தாம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாம்மா சரி நான் இப்போ என்னுடைய ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டுருக்கேன், நீயும் வாமா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கடைக்கு போய் எனக்கு பிடிச்ச மாதிரி நகையை எடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஸ்ருதி, நானே ஏதாவது ஒரு நகையை வாங்கிட்டு வந்தா இந்த டிசைன் இந்த மாடல் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிடுவேன், அதனால தான் உன்னையே கூட்டிகிட்டு போய் புதுசாக உனக்கு நகை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன், சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதியவும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயா நினைக்கிறாங்க, இந்த ரோகிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது என்னவோ உண்மைதான், ஆனால் இவ இந்த ரோகிணி ஏமாத்திக்கிட்டே இருக்கா, அவகிட்ட இருந்து அவ வீட்டில இருந்து பெருசாக பணமும் வரல, யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஸ்ருதியை எனக்கு பிடிக்கலனாலும் என் பேச்சை ஸ்ருதி கேட்கலனாலும் உண்மையாகவே அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க, அப்பப்போ வந்து நகையெல்லாம் கொடுக்குறாங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ரோஹிணி வீட்டில் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ரோஹிணி ஒரு வேளை போய் சொல்கிறாளோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஸ்ருதியும் அவங்க அம்மாவும் ஒரு பெரிய கடைக்கு போகிறாங்க நகையெல்லாம் வாங்குறதுக்கு. அங்கே போகும்போதே சொல்கிறாங்க, ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க, ஆமாம் ஸ்ருதி நீ சொன்னியே இந்த ரோகிணி என்னவோ பொய் சொல்லி ஏமாத்துறான்னுட்டு, அவ பெரிய பணக்காரி தானே, அப்புறம் எதுக்காக அண்ணாமலையோட பணத்தை கொடுக்காம இப்படி ஏமாத்தணும், உண்மையாவே இந்த ரோகிணி பணக்காரி தானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிதாம்மா சொல்கிறாங்க, இப்போ கூட மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்கக்கிட்ட ரோகிணியோட அப்பாவை பற்றி சொல்லி அவரை வெளியில் கொண்டு வரலான்னு இங்கே எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க விஜயாத்தை. ஆனால் ரோகிணி எனக்கு ரொம்ப பல்லு வலிக்குது அப்படின்ற மாதிரி பேசி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. என்ன சொல்கிறது, ரோஹிணி சொல்கிறத நம்பலாமா வேண்டாமான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுமா. ஆனால் ரோஹிணி வந்து நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அவங்க படிச்சிருக்காங்க, ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா அப்படின்னு எனக்கும் ரவிக்கும் மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்க முத்து மீனான்னு எல்லாருமே சந்தேகம் படுறாங்கம்மா அப்படின்னு சொல்ல, என்னவோ அது என்னவோ ஆகட்டும், ரோஹிணி அப்படி பொய் சொல்லியிருந்தா ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் உண்மை வெளியில் வராமையா போக போகுது அப்படின்னு ரோஹிணியை பற்றியே பேசிக்கிட்டு கடைக்குள்ளே போயிட்டு இங்கே ஸ்ருதிக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க ஸ்ருதியோட அம்மா. இங்கே ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளைக்கும் ஏதாவது வாங்கிக்கோ ஏன் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அதை விருப்பப்பட்டு ரவி வாங்க மாட்டான், அதை போடவும் மாட்டான், அப்புறம் அது தேவையில்லாத செலவு தானம்மா. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது ரவிக்கு மட்டும் அவன் நினச்ச மாதிரியே பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து கொடுத்துடணும், அது மட்டும்தான் ஒரே ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறமா புதுசாக ஒரு வீடெல்லாம் வாங்கி நல்லபடியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே நகையெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் அந்த கடையிலேருந்து வெளியில் வராங்க. அந்த சமயம் ஒரு ஆட்டோவில் ரோஹிணி, கிறிஷ், கிறிஷோட பாட்டின்னு மூணு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத பார்க்குறாங்க. அவங்க ரோஹிணி மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ண இங்கே ஸ்ருதியும், அம்மா அங்கே பாரு அவங்க ரோஹிணி தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த ரோஹிணி கூட ஆட்டோவில் ஒரு சின்ன பையனும் ஒரு அம்மாவும் இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, அது வேற யாரும் இல்லை, அப்பப்போ எங்கள் வீட்டுக்கு வர கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான். ஆனால் ரோஹிணி எதுக்காக அவங்க கூட போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. அதுவும் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போய் ஆட்டோ நிற்குதுன்னா என்ன ஏதுன்னு தெரியல. அம்மா நீ வரியா இல்லை இங்கே நில்லுமா, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணிக்கு தெரியாமையே பின்னாடியே போன ஸ்ருதியும் ரோஹிணி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறதும் அவங்க அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லி அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னு எல்லாத்தையுமே அங்கே நின்று பார்த்துட்ருக்காங்க. இங்கே ரோ இங்கே ஸ்ருதிக்கு ஒன்றுமே புரியல. ரோஹிணி இவங்களுக்கு உதவி செய்கிறாங்களா? அப்போ கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் இங்கே தான் இருக்கிறாங்களா? எதுக்காக ரோஹிணி வந்திருக்கணும்? எப்பயுமே முத்து மீனா தானே இந்த கிறிஷோட பாட்டிக்கு உதவி செய்வாங்க, கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இது புதுசால இருக்குது. ரோஹிணிக்கு என்ன அவ்வளோ அக்கறை? வீட்டுக்கு கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வந்தால் பேசவே மாட்டாங்க. என்னவோ அன்னைக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதையே பார்க்கும்போது என்ன ரோஹிணி மனசு மாறிட்டாங்களான்னு தான் தோணுச்சு. ஆனால் இவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு எண்ணம் ரோஹிணிக்கு வராதே. அப்புறம் ரோஹிணி எதுக்காக கிறிஷையும் கிறிஷோட பாட்டியவும் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாங்க, பக்கத்தில் இருந்தே நல்லா கவனிச்சுக்கிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் ரோஹிணி அங்கே வந்துட்டு, எங்கள் அம்மாவுக்கு சரியாயிரும்ல டாக்டர், அவங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லையே, அவங்கள நான் பக்கத்துல இருந்தே நல்லா பார்த்துக்கிறேன் டாக்டர் அப்படின்னு அம்மா அம்மான்னு சொல்லி டாக்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே வந்து இதை கேட்டுட்டு இருந்த ஸ்ருதிக்கு சந்தேகம் வருது. அப்போ இவங்க தான் ரோஹிணியோட அம்மாவா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்களா, ஒன்றும் புரியல, என்ன ஏதுன்னு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் ஸ்ருதி அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா நீ அப்படியே வீட்டுக்கு கிளம்பு, எனக்கு இங்கே பெரிய ஒரு வேலை இருக்குது, இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும். இத்தனை நாள் ரோஹிணி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்களோன்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நான் இதை விட்டுட்டேன்னா அப்புறம் உண்மையை கண்டுபிடிக்க முடியாதுமா. நீங்கள் வாங்கி கொடுத்த நகையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா, அப்பா கிட்டே சொல்லிருங்க, ஒரு நாள் நீங்களும் அப்பாவும் ஒன்று சேர்ந்து என்னை வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரவியும் கூட கண்டிப்பாக உங்களை பார்க்க வரோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு ஸ்ருதி அவங்க அம்மா கிட்ட பேசி அங்கேருந்து அனுப்பிட்டு எப்படியாவது ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. ஸ்ருதி நிற்கிறது தெரியாமல் ரோஹிணி மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ரோஹிணியோட அம்மாவையும் கிறிஷையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க.
உடனே பக்கத்தில் இருந்த ஆட்டோவில் ஏறின இங்கே ஸ்ருதியும் அந்த ஆட்டோவையே தொடர்ந்து போங்க, அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பின்னாடியே போங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஸ்ருதி எப்பயும் போல் அவங்க அம்மாவும் கிறிஷும் இருக்கிற அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு மூணு பேருமே போயிடுறாங்க. இங்கே ஸ்ருதிக்கு என்ன செய்யன்னு ஒன்றுமே புரியல. இங்கே அப்போ கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் கிறிஷோட பாட்டியும் அப்போ அந்த ஊரில் இல்லை. அப்போ இவங்க இருக்கிற இடம் ரோஹிணிக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு அந்த வீட்டோட ஓனர் வெளியில் வந்து நிற்க உடனே ஸ்ருதி அங்கே போய் கேட்குறாங்க, ஆமாம் இப்போ மூணு பேர் வீட்டுக்குள்ளே போனாங்களே அவங்க யாருங்க அப்படின்னு கேட்க, அவங்களா அந்த வயசான அம்மா, அந்த ரோஹிணியோட அம்மா தான். அந்த பையன் கிறிஷ் ரோஹிணியோட பையன். அவங்க மூணு பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க, என் வீட்டில் தான் வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த ரோஹிணின்ற பொண்ணு அப்பப்போ பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுப்பாங்க. இவங்க மூணு பேரும் இங்கே இருக்கிறாங்க, வாடகையெல்லாம் சரியாக கொடுத்துருவாங்கம்மா. ஏன் அவங்கள உங்களுக்கு தெரியுமா, உங்கள் சொந்தக்காரங்களான்னு கேட்க, ஆமாம் என் சொந்தக்காரங்க தான், அதான் வீடு தேடி வந்தேன், எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாமேன்னு தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் தாம்மா வீட்டு ஓனர், வேணும்னா போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே உள்ளே போன ரோஹிணியும், அம்மா நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, நான் உங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுக்குறேன், நான் நானே பக்கத்துல இருந்து உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன். டே கிரிஷ் நீ வந்து பாட்டிக்கிட்ட இப்போதைக்கு எதுவும் பேசாத, பாட்டி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் சரியா, நீ உக்காந்து படி அப்படின்னு சொல்ல உடனே கிரிஷும் சரிம்மா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க ரோகிணி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஸ்ருதிக்கு ரொம்பவே தெளிவாக புரியுது, ரோகிணி குடும்பத்தை மொத்தமாக ஏமாத்திட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு மலேசியாலலாம் யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மா தான் இந்த கிறிஷோட பாட்டி, கிறிஷோட அம்மா தான் இந்த ரோகிணி அப்படின்ற உண்மையை அங்கே வெளியில் நின்று பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அம்மா பையன் எல்லாரும் இருக்கும்போது தனக்கு கல்யாணமான உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாமல் தனக்கு வந்து அம்மா இல்லைன்னு வேற பொய் சொல்லியிருக்காங்க. அம்மாவோட அருமை தெரியாமல் ரோகிணி இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இல்லாத அப்பாவை இருக்கிறாங்கன்னோ இல்லாத மாமாவை இருக்கிறாங்கன்னோ தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாத்திட்டு இருக்க ரோகிணியை பற்றின உண்மையை கண்டிப்பாக வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ருதி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் இதை அப்படியே சும்மா விடக்கூடாதே, வீடியோ ஆதாரமாக இருந்தாதான் ரோஹிணியை பற்றி நம்ம சொன்னாலும் விஜயாத்தை நம்புவாங்க. ஏன்னா நம்மளை விடையும் மீனாவை விடையும் ரோஹிணியை தானே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு நினச்ச இங்கே வந்து ஸ்ருதியும் அங்கே ஜன்னல் பக்கத்தில் இருந்து அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே ஒரு வீடியோ ஆதாரமாக எடுக்கிறாங்க. இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட ரொம்ப பாசமாக பேசுறது, அவங்க அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, இங்கே கிறிஷுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, கிறிஷுக்கு சாப்பாடு கொடுக்கறதுன்னு ஒவ்வொன்றையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க இங்கே வந்து ஸ்ருதியும். உண்மையை தெரிஞ்ச ஸ்ருதி உடனே ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் அந்த வீட்டோட ஓனர் வந்து இங்கே ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஏமா இங்கே ஒரு பொண்ணு உங்களை தேடி வந்தாங்களே, அவங்கள பார்த்தீங்களா, உங்கள் சொந்தக்கார பொண்ணுன்னு வர சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி கிட்ட கேட்க உடனே ரோஹிணியும், என்னது ஏன் சொந்தக்கார பொண்ணா, அப்படி யாரும் வரவே இல்லையே, எங்கள் அம்மாவுக்கே முடியலன்னு இப்போ தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், அப்படி எங்களுக்கு பெருசாக சொந்தம் நீங்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இல்லையேம்மா, இப்போதான் பின்னாடி நீங்கள் வந்தீங்களா, உங்கள் பின்னாடியே ஆட்டோவில் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொந்தக்காரங்க தான் அப்படின்னு வீடு இங்கே வாசல் வரைக்கும் வந்து நின்று உங்களை பற்றியெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் போயிருக்காங்க. அப்போ உங்களை தேடி வரலையா, உங்களை பார்க்க வரலையா? சரி யாரோ தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து போக இங்கே ரோஹிணிக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அப்போ நான் அம்மா கிருஷ்ணன் எல்லாரும் வெளியில் போனது ஹாஸ்பிட்டல் போனதை யாரும் பார்த்துருப்பாங்களா? ஒருவேளை மீனாவாக இருக்குமா? ஒன்றுமே புரியலையே. என்னவா இருந்தாலும் சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, டே கிரிஷ் நீ நல்லா படிக்கணும், பாட்டியை நீ நல்லா பார்த்துக்கோ, அப்புறம் நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன், பாட்டிக்கு தேவையானதெல்லாம் இப்போ நான் கொடுத்தாச்சு, பாட்டி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ வெளியில் மட்டும் போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லியிருக்கேன்ல, புதன்கிழமை நீ ஸ்கூல் பக்கம் போயிடாத, அந்த அண்ணாமலை தாத்தா வேற வருவாருன்னு சொன்னேன்ல, அதனால் அண்ணாமலை மாமா வரும்போது நீ அந்த ஸ்கூல் பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்ல, அந்த தாத்தா வர அன்னைக்கெலாம் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நீ கவலைப்படாதம்மா, பாட்டியை நான் பார்த்துக்கிறேன், ஏதாவது ஒன்றுனா நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்துருமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா நீ பார்த்துக்கோமா, நான் போகிறேன், ஏன்னா யாரோ வேற வந்து பார்த்துட்டு போனதா இங்கே ஓனர் சொல்லிட்டு போகிறாரு, கொஞ்சம் பயமாக இருக்குது, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறப்ப யாராவது பார்த்துருப்பாங்களோ என்ன ஏதுன்னு தெரியலம்மா, நான் பார்லருக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரியே கிளம்பி போகணும், இல்லைன்னா மாட்டிப்பேம்மா அப்படின்னு சொல்ல, ரோகிணி நீ வந்து ரொம்ப நேரமாகுது, நீ கிளம்புமா, நான் பார்த்துக்கிறேன், அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ அன்னைக்கு மட்டும் வந்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் இங்கே கிரிஷும் கிறிஷோட பாட்டியும் சாப்பிட்டுட்டு இருக்க உடனே ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆதாரத்தோட எல்லா உண்மையும் சொல்கிறதுக்காக ஸ்ருதி வீட்டுக்கு வராங்க. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்காத விஜயாவும் ஸ்ருதியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, ஏமா ஸ்ருதி உங்கள் அம்மா உனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களா, அதெல்லாம் காமிமா அப்படின்னு கேட்க உடனே வந்த ஸ்ருதியும் நகை எல்லாத்தையும் எடுத்து அங்கே காமிச்சிட்டு இருக்கும்போது மீனா, முத்து, ரவின்னு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, இதே ரோகிணியாக இருந்தால் எனக்கும் நகையை சேர்த்தே எடுத்திருப்பா, என் பையன் மனோஜ் எனக்காக வளையலெல்லாம் வாங்கி கொடுத்தான், நீ எனக்காக எதுவும் வாங்கிட்டு வரலையாமா ஸ்ருதி அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுக்கு உங்களுக்கு வாங்கி தரணும், அது மட்டும் இல்லாமல் மனோஜும் ரோகிணியும் உங்களுக்கு நகை வாங்கி கொடுத்தாங்கன்னா அங்கிளோட பணத்தை எடுத்து கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் வந்த லாப லாபத்தில் தானே உங்களுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்து பட்டு புடவையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அவங்களே சம்பாதிச்ச பணம் ஒன்றும் இல்லையே, அது அண்ணாமலை மாமாவோட பணம், அதனால் அவங்க ஆசைப்பட்டாலாம் உங்களுக்கு நகை பணம் நகை சேலைலாம் வாங்கி தரல, இது எங்கள் அம்மா எனக்காக வாங்கி தந்தது, இதெல்லாம் நான் வேற உங்களுக்கு வாங்கி தரணுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் விஜயா உனக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட தெரியாதா, இங்கே ஸ்ருதி சின்ன பொண்ணு, அவங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா சந்தோஷமாக பார்க்குறத விட்டுட்டு இப்படிலாம் கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து ரோகிணியும் ரொம்பவே டயர்டாக வர மாதிரி வீட்டுக்கு வர உடனே இங்கே வந்து விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா ரோகிணி ரொம்ப டயர்டாக இருக்க, எனக்கு ஏற்ற மருமகனா அது ரோகிணி மட்டும்தான், என்ன மீனா பார்த்துக்கிட்டே இருக்க, நகையெல்லாம் நீ பார்த்தது இல்லையா, அதானே உன் வீட்டிலேருந்து உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தாதானே, போய் முதல்ல இங்கே ஸ்ருதிக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வா, எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி அங்கே இங்கேன்னு ரொம்ப அலைஞ்சிட்டு வந்த மாதிரி இவ்வளோ டயர்டாக இருக்கீங்க, பார்லரில் தானே வேலை பார்க்குறீங்க, ஆமாம் இன்னைக்கு வெளியில் எங்கேயாவது போனீங்களான்னு கேட்க, நான் இதுக்கு வெளியில் போகிறேன், இன்னைக்கு கிளைண்ட் எல்லாரும் பார்லருக்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே உங்களை நான் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போகிறத பார்த்தேனே, அது மட்டும் இல்லை நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் நான் வீடியோவாகவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க, நான் செஞ்சதை நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வந்தீங்களா, அது என்ன பெரிய வீடியோ, அதை காமிங்க அப்படின்னு சொல்ல இங்கே உடனே ஸ்ருதி எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, ரோஹிணி இதுக்கு மேலேயும் போய் சொல்லி எல்லாரையும் ஏமாற்ற நினைக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உங்கள் அம்மா உங்கள் பையன் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் அந்த வீட்டு ஓனர் உங்ககிட்ட சொல்லலையா, உங்களை தேடி வந்தது நான் தான், உங்களை பற்றின எல்லா உண்மையவும் கண்டுபிடிச்சதும் நான் தான், உங்கள் சொந்தக்காரங்கன்னு உங்கள் ஓனர்கிட்ட சொல்லி உங்களை பற்றின எல்லா உண்மையும் கேட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயாவும், என்னம்மா ஸ்ருதி சொல்கிற, நீ உங்கள் அம்மா கூட நகை வாங்க தானே போன, அப்புறம் எங்கே நீ ஸ்ருதி ரோகிணியை பார்த்த, ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, பார்லர் அம்மா வசமாக மாட்டிக்கிட்டாங்க போலயே, அதான் வீடியோ ஏதோ இருக்குன்னு இந்த பலகுரல் சொல்லிச்சே, எல்லாத்தையுமே காமிங்க, அப்பதான் எங்கள் அம்மா நம்புவாங்க அப்படின்னு முத்துவும் சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி உடனே, ஸ்ருதி நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு எதுக்காக என்னையே தொடர்ந்து உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் எந்த தப்பும் செய்யலை, இந்த ஸ்ருதி என்ன சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே இங்கே ஸ்ருதியும், இல்லை இவங்களுக்கு அம்மா இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க, இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, முத்து அது வேற யாரும் இல்லை, அந்த சின்ன பையன் கிறிஷும் அவங்க பாட்டியவும் நீங்கள் அடிக்கடி கூட்டிகிட்டு வருவீங்கல்ல, அவங்க தான் ரோகிணியோட அம்மா, அந்த கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன், இந்த உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வேணும்னா இந்த வீடியோவை பாருங்கள், அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சமைச்சு கொடுத்து சாப்பிட வச்சு அவங்க பையன் கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவங்க அம்மாவை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு இங்கே ஸ்ருதி கொண்டு வந்த எல்லா ஆதாரத்தையும் எல்லார் முன்னாடியுமே அங்கே வீடியோவெல்லாம் காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனாவும், என்னங்க ரோகிணி, அப்போ கிறிஷ் உங்கள் பையனா, கிறிஷோட பாட்டி உங்கள் அம்மாவா, இத்தனை நாள் இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், மனசு மாதிரி கிறிஷை தூக்கி வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டினாங்கல்ல இந்த பார்லர் அம்மா, அப்போவே நான் நினச்சேன், ஆனால் இந்த பலகுரல் மூலமாக தான் உண்மை வெளியில் வந்திருக்கு, என்ன பார்லர் அம்மா அமைதியாக நிற்கிறீங்க, இதுவும் பொய்ன்னு சொல்லி சமாளிக்க போறீங்களா அப்படின்னு கேட்க, இதெல்லாம் பொய் தான், இந்த ஸ்ருதி வேணும்னே இப்படிலாம் சொல்கிறாங்க, நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதி ரொம்பவே கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, எனக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, மற்றவங்க கேள்வி கேட்டால் அவமானமாக இருக்குன்னு சொல்ல தெரியுதுல்ல, ஏன் எங்கள் அம்மா உங்களை பற்றி ஃபோனில் கேட்டாங்கன்னு உடனே என்ன பேச்சு பேசுனீங்க, என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு எங்கள் அம்மாவே அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் பேசுனீங்களே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நல்ல வசமாக மாட்டிக்கிட்டதால என்னவோ உங்கள் மேலே தப்பு இல்லாத மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கும்போது மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய எதுக்காக பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாற்றி மனோஜை கல்யாணம் பண்ணீங்க ரோகிணி? நீங்கள் மற்றவங்கள ஏமாற்றலாம், நான் ரொம்ப தெளிவாக தான் இருப்பேன், என்ன நீங்கள் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், அவங்க உன் அம்மா இல்லைனா எதுக்குமா பார்க்க போகிற, அம்மா அம்மான்னு அவ்வளோ ஆசையாக கூப்பிட்ற, கிறிஷும் உன்னை அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், இதெல்லாம் பொய்ன்னு சொன்னால் நாங்கள் நம்ப முடியுமா? இங்கே ஸ்ருதி சொல்கிறது உண்மைன்னு எங்கள் எல்லாருக்குமே புரிய வருது, என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு இங்கே வந்து அண்ணாமலை கேள்வி கேட்க விஜயா ரொம்பவே கோவமா, என்னது இது, உன்னை போய் நம்பியிருந்தேன், என்னவோ மாமா பணம் தருவாருன்னு நினச்சேன், பெரிய பணக்காரின்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன், மனோஜுக்கு பண்ணி வச்சேன், ஆனால் நீ ஒரு பையனோட அம்மா, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அதெல்லாம் மறைச்சி என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, என்னை ஏமாத்திட்டல, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் அழுதுட்டுருக்க ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும் வேற வழி இல்லாமல், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, உங்களெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தணும்னு நான் நினைக்கல, நான் பொய் சொன்னது எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்றதுக்காக தான், ஆனால் இப்படி ஸ்ருதி மூலமாக உண்மைலாம் தெரிய வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, கிறிஷ் என்னுடைய பையன்தான் அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, உங்கள் பையனை பிரிஞ்சு உங்கள் சந்தோஷத்துக்காக இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்க, ஆனால் அம்மானு கூட கூப்பிட முடியாமல் அந்த கிறிஷ் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பான். நீங்கள் உண்மையாகவே ஒரு நல்ல அம்மாவாகவும் இல்லை, நல்ல மருமகளாகவும் நடந்துக்கல, இங்கே மனோஜை ஏமாற்றி ஒரு நல்ல ஒய்ஃபாகவும் நடந்துக்கல, உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு மீனா இருந்த கோவத்தில் கிறிஷ் மேலே உள்ள பாசத்துலையும் ரோஹிணியை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு, நான் பொய் சொன்ன எல்லாமே இவங்களுக்கு தெரிய வந்துருச்சு, இப்போ விஜயாத்தையும் அண்ணாமலை மாமா மட்டும் இல்லாமல் இந்த மனோஜும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே, இந்த ஸ்ருதியும் மீனாவும் விடாமல் என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ரோஹிணியை கேள்வி கேட்க எந்த பதிலுமே சொல்லாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோஹிணி. இப்படி இந்த ஸ்ருதியால் ஆதாரத்தோட வசமாக மாட்டிக்கிட்டேனே நினச்ச ரோஹிணி, இவங்களெல்லாம் எப்படியும் சமாளிக்க முடியாது, சமாளித்தாலும் நான் சொல்கிற பொய்யை இனி இவங்க நம்ப மாட்டாங்க, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க.